நமஸ்காரம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சிம்மம் கிருஷ்ணா பேசுகிறேன். இன்றிலிருந்து நவராத்திரி என்கிற ஒரு மிகப்பெரிய விழா, பெண்களுக்கு பெண்களாலேயே பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய திருவிழாவாக இது கொண்டாடப்படுகிறது. பொதுவாகவே இந்த நவராத்திரி என்கிற வகையை நாம் பார்க்கிற பொழுது வட இந்தியாவிலும் சரி தென்னிந்தியாவிலும் சரி இந்த நவராத்திரிகள் மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதாவது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியின் அம்சங்களை வழிபாடு செய்யக்கூடிய அந்த அம்சமே நவராத்திரி என்பது. 9 இரவுகளும் 10 பகலாகவும் இருந்து இந்த வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த 9 நாட்கள் முடிந்த பிறகு 10வது நாள் விஜயதசமி என்று சொல்லி வாழ்க்கையில் நாம் அத்தனை வெற்றிகளையும் ஒருங்கே பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கிற ரீதியில் தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. சக்தியின் அம்சங்களான, அதாவது ஆதிபராசக்தி, எல்லாவற்றுக்கும் முதன்மை சக்தியாக விளங்கக்கூடிய ஓம் என்ற பிரணவத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியானவள் 3 தேவிகளாக அவதாரம் எடுக்கிறார்கள். இந்த அவதாரம் என்பது 3 மும்மூர்த்திகளின் மனைவியாக வந்து நிற்கிறார்கள். அவர்களே துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. இவர்கள் மூவருமே பெண் தெய்வங்களாக இருந்து பெண்களை காப்பாற்றக்கூடிய சக்தி வழிபாட்டை முறையாக செய்து அவர்களை உய்விக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் தன் புராணங்களில் தேவி மகாத்மியம் என்கிற சக்தியின் புராணத்தில் விரிவுபட கூறப்படுகிறது. பொதுவாகவே இந்த 9 நாள்களும் தேவி மகாத்மியம் என்ற ஒரு பெரிய அந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்தாலே நிறைய விஷயங்கள் எல்லாம் வாழ்வில் நடக்கும். சோ வட இந்தியாவில் பார்த்தீர்கள் என்றால் இந்த விழா அவர்கள் மிக விமர்சையாக கொண்டாட கொண்டிருப்பார்கள்.
அதாவது பார்த்தீர்கள் என்றால் மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத் இந்த மாதிரி இடங்களில் எல்லாம், பஞ்சாபின் வடக்கு பகுதிகளில் இந்த விழாக்களை மிக அதிகமாக பிரபலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே இந்த நவராத்திரி என்பது வருடத்தில் 4 முறைகள் வரக்கூடியவைகளாக இருக்கின்றன. அவை சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி அல்லது வராக நவராத்திரி, பௌஷ நவராத்திரி அல்லது ஷியாமலா நவராத்திரி என்று 4 வகைப்படுகிறது. இதில் வசந்த நவராத்திரியும் சாரதா நவராத்திரியுமே மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பருவநிலை மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் பெறக்கூடிய வசந்த கால ஆரம்பம், குளிர்கால ஆரம்பத்தில் இந்த 2 நவராத்திரிகளும் மிக விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதாவது சூரியன் உச்சராசியில் சஞ்சரிக்க போதும், சூரியன் நீச்சராசியில் சஞ்சரிக்கின்ற போதும் இந்த நவராத்திரிகள் எல்லாம் மிக பிரபலமாக கொண்டாடப்படுகின்றன. ஏனென்றால் இந்த 2 காலங்களிலும் தான் ஒரு மனிதனின் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது சித்திரை மாதத்திலும் ஐப்பசி மாதத்திலும் ஒரு மனிதனுக்கு உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் இந்த நவராத்திரி விழாக்கள் 9 நாளும் கொண்டாடப்பட்டு மனிதர்களின் உடல்நிலை ஆரோக்கியத்தை சீர்பெற செய்யக்கூடிய விஷயங்களை இந்த விழாக்கள் சொல்லுகிறது. பொதுவாகவே பார்த்தீர்கள் என்றால் சித்திரை மற்றும் புரட்டாசி மாதங்களை யமனின் கோரப்பற்கள் என்று சொல்லுகிற வழக்கம் புராணத்தில் உண்டு. இந்த பருவ சூழல் மனிதர்களுக்குத்தான் உடல்நலை குறைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதனால்தான் இந்த சித்தர்கள் இந்த 2 மாதங்களையும் மிக உகந்த வழிபாட்டிற்காக ஒதுக்கிவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. சாரதா நவராத்திரி என்கிற நவராத்திரியை பெருவாரியான மக்களால், இந்து பெருமக்களால் கொண்டாடப்படும் மகா நவராத்திரியாக இருக்கிறது. குளிர்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில், அதாவது தமிழ் மாதமாக சொன்னால் புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை முடிந்தது முதல் ஆரம்பிக்க வேண்டும். இந்த வருடம் மாலை அமாவாசை மல மாதமாக இருந்து, அதாவது 2 அமாவாசை வந்ததால் பின்னால் வருகிற இந்த அமாவாசையிலிருந்து இந்த விழா ஆரம்பிக்கிறது. பொதுவாக பெண்களாலேயே இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இல்லத்தின் சக்திகளாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அதர்மங்களை அழித்து, துன்பங்களை அழித்து அவர்கள் அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்பதால் பெண்களுக்கு உண்டான பண்டிகையாகவே இது கொண்டாடப்படுகிறது. அதாவது இதெல்லாம் கதையாக சொல்வதாக இருந்தால் அயோத்தி தேசத்தின் ராஜ்ய பரிபாலனத்திற்காக அந்த அரசனுக்கு இருந்த இரண்டு மனைவிகளுக்கு பிறந்த பிள்ளைகள், அதாவது துருவசித்து என்று அந்த மன்னன் பெயர், அவனுக்கு இரண்டு பெண்டாட்டிகள், லீலாவதி என்று மனோரமா. சோ இந்த லீலாவதி பையனுக்கு வந்து அரசாட்சியை கொடுப்பதா, மனோரமா பையனுக்கு அரசாட்சியை கொடுப்பதா என்கிற போட்டியில் இந்த பெண்களின் தகப்பன்மார்கள் இரண்டு பேரும் மிகப்பெரிய போரை செய்து, அதில் பார்த்தீர்கள் என்றால் லீலாவதியின் பையனுக்குத்தான் பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்கிற முடிவு வருகிற பொழுது அது மனோரமாவின் தந்தைக்கு பிடிக்காமல் அவனை அமர்த்த வேண்டும் என்கிற முறையில் போர் பிரிந்து, அந்த போரில் அந்த லீலாவதியின் பையனை நாடை விட்டு ஓடச் செய்கிறார்கள். அவன் பரத்வாஜ மகரிஷி என்கிற ஆசிரமத்தில் அடைக்கலம் புகுகிறான். அந்த பரத்வாஜ ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிஷிகள் எல்லாம் சக்தியை வழிபாடு செய்யக்கூடியவர்கள். அந்த சக்தியை வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருப்பதால் அந்த சக்தி பீடங்களுக்கு உண்டான பீக்ஷாட்சர மந்திரங்களை அந்த லீலாவதியின் மகனுக்கு கற்றுக் கொடுத்து எல்லாவித ஆயுதங்களையும் பிரயோகம் செய்கிற தன்மையும் கற்றுக் கொடுத்து பின்னாளில் மறுபடியும் அவன் வந்து அந்த தேசத்தை ஆள வைக்கிறான். சோ சக்தி கொடுத்த ஆயுதங்களால், அந்த பீக்ஷாட்சர மந்திரங்களால் அந்த அரசன் அயோத்தி அரசனாக மீண்டும் பொறுப்பேற்றதற்காக அந்த சக்தி பீடங்களை வழிபடக்கூடிய பெரிய விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. இது புராண கதை. அதாவது இந்த புராண கதை என்பது பெரிய விஷயம். ஆகவே அதாவது எப்படி என்றால், உண்மையாகவே வந்து தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பிறரின் சதியால் அது கிடைக்காமல் போக சக்தியை இறங்கி வந்து அந்த மகனுக்கு மறுபடி அரசாட்சியை கொடுப்பதால், சோ எப்பொழுதெல்லாம் தர்மமும் அதர்மமும் துன்பங்களும் தலை தூக்குகிறதோ அப்பொழுது இந்த சக்தி பீடங்கள் எல்லாம் இவர்களுக்காக அவதாரம் எடுத்து அவர்களின் சந்தோஷத்தை கொடுப்பாள் என்பதற்காகத்தான் இந்த நவராத்திரி ஆரம்பமாகி இருக்கிறது. சோ இதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் அந்த லீலாவதியின் பையன் சுதர்சனன் ஆட்சி பெற்ற பிறகு அவர்கள் வம்சத்தில் வந்த ராமலட்சுமணர்கள் சீதையை, அதாவது ராவணன் தூக்கி சென்று சீதையை கண்டுபிடித்து மீட்டு வரும் முயற்சியில் அதிலும் வெற்றி பெற அந்த சக்தி பீடங்களே உறுதுணையாக இருந்தது என்பதுதான் சாரதா நவராத்திரியில் அந்த தேவியை வணங்கி நன்றி சொல்லக்கூடிய விழாவாக இருந்து வருகிறது. சோ இந்த புரட்டாதி மாதத்தில் கொண்டாடப்படுகிற இந்த சாரதா நவராத்திரியே மிக உயர்ந்த நவராத்திரியாக எல்லா நாளும் கொண்டாடப்படுகிறது. சோ இந்த தென் மாநிலங்களில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாநிலத்திலெல்லாம் இந்த விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கர்நாடகாவின் தசராவாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் சாரதா நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திராவில் அவர்களுக்கு பிடித்த அந்த அம்மங்கார் என்று சொல்வார்கள், அந்த விழாவாக பெண் தெய்வமாக கொண்டாடப்படுகிறார்கள்.
அம்மன் கோயில்களிலும், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அம்மன் கோயில்கள் என்று சொல்லக்கூடிய சக்தி பீடங்களில் எல்லாம் இந்த மாதங்களில் திருவிழா கூட்டம் போல் பெண்கள் வழிபாடு செய்து கொள்வார்கள். அதாவது நவசக்தி பீடங்களாக இங்கு நாம் கருதப்படுகிற முக்கியமான பீடங்களான சமயபுரம், பவானி, சிறுவாச்சூர், கன்னியாகுமரி, திருவேற்காடு இந்த போன்ற பட்டீஸ்வரம் போன்ற இந்த தலங்களில் உள்ள பெண் தெய்வங்கள் எல்லாம் மிக மிக விமர்சையாக இந்த விழாக்கள் எல்லாம் அந்த கோயில்களில் கொண்டாடப்படும். பெண்கள் எல்லாம் இந்த விழாவில் கலந்து கொண்டு தங்கள் குடும்பம், தங்கள் வம்சங்கள் நன்றாக இருப்பதற்காக இந்த விழாவினை தவறாது செய்வார்கள். இங்கே வந்து பார்த்தீர்கள் என்றால், அதாவது ஒவ்வொரு வடிவத்தையும் ஒவ்வொரு உருவத்தில் நாம் அமைத்து இங்கே வந்து நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறோம். சோ நவராத்திரி என்பது பார்த்தீர்கள் என்றால் வீட்டில் வந்து கொலு வைத்து கொண்டாடுவது என்பது இங்கே ஒரு வழக்கமாக இருக்கிறது. சோ அது வந்து ஒரு முதல் படியிலிருந்து ஆரம்பித்து ஒரு சப்த மாத 7 படி, 7 பிறவிகளுக்கு 7 படி, 9 கிரகங்களுக்கு 9 படி, இப்படியெல்லாம் தலைமுறைகளுக்கு ஏற்றால் போல் அந்த படிகள் எல்லாம் அமைத்து இந்த படிகளில் வந்து முதல் படியில் வந்து, அதாவது மேல் முதல் படியில் தெய்வ நிலை இருக்க வேண்டும். கடைசி படியில் வந்து இந்த புழு பூச்சிகள் ஊர்வன இந்த மாதிரி பொம்மைகள் எல்லாம் இருக்க வேண்டும். அதாவது எப்படி என்றால் ஒரு மனிதனின் பிறப்பை சொல்லக்கூடிய அந்த வடிவங்கள், அதாவது ஊர்வன பிறப்பனவாக, ஊர்வன பரப்பனவாக இருந்து பிறகு அது வந்து நீரில் நீந்தக்கூடிய அந்த புழுவாக மாறி மீனாக மாறி, அதற்கு பிறகு வந்து மிருகங்களாக மாறி, அதற்கு பிறகு மனித வடிவு எடுத்து, அந்த மனித வடிவிற்கு பிறகு வந்து அந்த ஆச்சாரிய வடிவத்தை எடுத்து, அதற்கு பிறகு தெய்வ நிலையை உயரக்கூடிய முறையில் தான் இந்த கொலுப்படிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. அதற்குத்தான் ஒவ்வொரு படியும். சோ முதல் படியில் தெய்வம், கடைசி படியில் நாம் புழுவாக பிறந்ததற்காக அந்த சம்பந்தமான பொருட்கள். இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும். சோ இந்த தற்காலத்தில் முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்து வரும் 3 நாட்கள் லட்சுமியையும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதியையும் வழிபாடு செய்து இறுதி நாளில் மகிஷாசுரனை வதம் செய்த அந்த துர்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து விஜயதசமியாக அந்த விழாவை நிறைவு செய்து கொள்கிறார்கள். சோ பொதுவாகவே பார்த்தீர்கள் என்றால் மகிஷன் என்ற அரக்கனை, அதாவது பலம் பொருந்திய அரக்கன் அவன் மகிஷன் என்பவன், அவனை அழிப்பதற்கே முடியவில்லை. எந்த தேவர்களாலும் முயற்சித்து அவர்களுக்கு வந்து அந்த மகிஷனை அழிக்க முடியவில்லை. அழிக்க முடியாத போது அவர்கள் எல்லா சக்தி பீடங்களும் சக்தி தெய்வங்களும் அவர்களால் படைக்கப்பட்ட, அதாவது ஆதிபரா சக்தியால் படைக்கப்பட்ட அத்தனை பெண் தெய்வங்களும் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அந்த துர்க்கைக்கு அளித்து 9 நாட்கள் போர் புரிந்து 10வது நாளில் அந்த மகிஷனை வதம் செய்கிறது தான் இந்த நவராத்திரியின் மிகச்சிறப்பான விஷயமாகும். இதை தேவி மகாத்மியம் என்ற நூலில் அதி அற்புதமாக கூறப்பட்டிருக்கிறது. போரில் துர்க்கை வெற்றி பெறும் நிகழ்வே விஜயதசமியாக ஆயுதங்களை வைத்து வழிபடும் நாளாக கோயில்களிலும், அதாவது ஒவ்வொருவர் தான் உபயோகிக்கப்படும் ஆயுதங்களையே பூஜையில் வைத்து வழிபடும் விழாவாக இது இருந்து வருகிறது. பெரும்பாலும் கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் 10வது விஜயதசமி என்றுதான் மாபெரும் மகா சண்டி ஹோமம் எல்லாம் நடைபெறும். சண்டி என்பவள் முப்பெரும் தேவியரின் அம்சமாக திகழ்வதால் அவளை சாந்தப்படுத்துவதற்காக, போர் முடிந்து அவளை சாந்தப்படுத்துவதற்காக இந்த 10 நாளும் விரதமிருந்து அவளை சாந்தப்படுத்துவதற்காக அந்த மகா சண்டி ஹோமத்தை செய்து அவளுக்கு வேண்டியவற்றை எல்லாம் கொடுத்து அவரை வழியனுப்பும் விழாவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சோ நவராத்திரி முதல் நாளால இன்று அவளின் வடிவம் மகேஸ்வரி. அவளின் வடிவம் மகேஸ்வரி. மது கைடபர் என்ற அசுரனை முதல் நாளில் அழிக்கிறாள். அதாவது மகிஷனுக்கு தோள் கொடுத்த இந்த மது கைடபர் என்கிற அரக்கனை அழித்தவள் மகேஸ்வரியாக இருப்பதால் குமாரியாக நிற்கிறாள் முதல் நாளில் அவர். சோ 2 வயது ஒரு சிறுமியாக அவள் அந்த மகேஸ்வரியை நாம் இன்று பார்க்க வேண்டும். கன்னி பெண்களை அவளின் வடிவத்தில் கன்னி பெண்களை வணங்கி அவளிடம் ஆசி வர வேண்டும். இன்றைக்கு பிரதமை திதி. பிரதமை திதிக்கு உண்டானவள் அந்த குமாரி என்கிற அந்த தெய்வம். அவளை வழிபடுவதற்கு இன்று நவராத்திரி விழாவை யாரெல்லாம் கொண்டாடுகிறார்களோ, வீட்டில் யார் இந்த கொலுவெல்லாம் வைத்து கொண்டாடுகிறார்களோ, அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். மல்லிகை, சிவப்பு நிற அரளி, வில்வ பூக்களால் பெண் தெய்வங்களை அர்ச்சனை செய்ய வேண்டும். அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியங்களான வெண்பொங்கல், சுண்டல், எலுமிச்சை சாதம், பழங்கள் இவற்றையெல்லாம் வைத்து அவளுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். இன்றைக்கு இசைக்கக்கூடிய சங்கீதம் என்பது தோடி ராகத்தில் அமைய வேண்டும். பொதுவாகவே தெய்வங்களை குளிர்ச்சிப்படுத்த இசை வடிவாகத்தான் தெய்வங்கள் எப்பொழுதுமே நம்மை நோக்கி வருகிற பாதையாக அமையும். பொதுவாகவே இன்றைய கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் ஒன்றுதான் இந்த இறைவனை அடையக்கூட ஒரே வழி. ஆகவேதான் இந்த காலகட்டங்களில் எல்லாம் யாரெல்லாம் அம்மனை துதித்து பாடுகிறார்களோ, சக்தியை நினைத்து பாடுகிறார்களோ, அவர்கள் வீட்டில் நிச்சயமாக அந்த சக்தி தெய்வங்கள் வந்து இறங்கும். ஆகவே இன்றைக்கு பாடக்கூடிய ராகம் என்பது தோடி ராகத்தில் இருக்க வேண்டும். பலன் இது வறுமை நீங்கும், வாழ்நாளில் மகிழ்ச்சி பெருகும் என்பதுதான் இந்த பிரதமையின் திதி. இந்த பிரதமையின் திதிக்கு தெய்வமானவள் மகேஸ்வரி. அதேபோல் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது, ஏனென்றால் இது ஜாதகத்திலும் சொல்ல வேண்டும் அல்லவா, ஜாதக ரீதியாக பிரதமை திதிக்கு 2 சூன்ய ராசிகள் என்று உண்டு. இந்த 2 சூன்ய ராசிகள் துலாமும் மகரமும். சிறி சூன்ய ராசிகள் என்று இதற்கு பெயர். இந்த சூன்ய ராசிகள் மகரமும் துலாமுமாக இருப்பதால் மகரத்தில் குரு நீச்சமாகிறான். அதாவது காலபுருஷனின் 9ஆம் அதிபதி மகரத்தில் நீச்சமாகிறான். காலபுருஷனின் 7ஆம் வீட்டில் துலாத்தில் சூரியன் நீச்சமாகிறான். இந்த இரண்டு பேருமே ஜாதகத்தில் மிக முக்கியமானவர்கள். எந்த பெண்களுக்கெல்லாம் ஜாதகத்தில், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஜாதகத்தில் இந்த மகர துலாம் ராசியாக வந்து, அதாவது லக்னமோ அல்லது ஜன்ம ராசியோ எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, யாருக்கெல்லாம் இந்த ராசிகள் மகரமும் துலாமும் ஜன்ம ராசியாக வந்தாலோ லக்னமாக வந்தாலோ அந்த பெண்கள் எல்லாம், அதாவது வாழ்வில் வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த ராசிகளில் வந்து பிரதமை திதியில் ஜனித்தவர்கள். அதாவது இந்த ராசியில் நிறைய பேர் ஜனிக்கலாம், பிரதமை திதியில் ஜெயித்தவர்களுக்கு மட்டுமே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிரதமை திதிக்கு மட்டுமே இந்த இரண்டு ராசிகள் திதிசூன்ய ராசிகளாக வரும் ஜாதகத்துல. அதனால வீட்டில் பெண்கள், திருமணமாகாத பெண்கள், திருமணமாகி அந்த குடும்பத்தில் சில கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்த மகர ராசி துலாம் ராசியில் பிறந்தவர்களாக இருந்தால் இன்றைய நவராத்திரியின் முதல் நாளான இன்று சக்தியை வழிபடுவதற்கு அவளை மகேஸ்வரி ரூபத்தில் வழிபட வேண்டும். கன்னி பெண்களை வீட்டிற்கு வரவைத்து அவளை குமாரியாக பாவித்து அவர்களுக்கு வேண்டிய மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பி வைத்தால் இந்த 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 பிரதமை திதியில் பிறந்த இந்த இரண்டு ராசியில் ஜனித்தவர்களுக்கு அவர்களுக்கு வந்து நல்ல நிலையை எட்டி விடுவார்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சி கொண்டு. அதாவது நான் இன்று சொல்லக்கூடிய அந்த மகர ராசி துலாம் ராசி என்பது காலபுருஷனின் 7வது ராசி, காலபுருஷனின் 10வது ராசி. இரண்டுமே முக்கியம். கலத்தரம், ஜீவனம் ரெண்டுமே முக்கியம். ஒன்றில் பார்த்தீர்கள் என்றால் 5ஆம் அதிபதியான சூரியன் நீச்சமாகிற வீடு, ஒன்றை பார்த்தீர்கள் என்றால் 9ஆம் அதிபதியான குரு நீச்சமாகிற வீடு, இரண்டுமே ரொம்ப முக்கியம். அதாவது எப்படி என்றால் பூர்வ புண்ணிய பலமும் ஒருவருக்கு வேண்டும், அதில் பாக்கிய பலமும் ஒன்று வேண்டும். பூர்வ புண்ணிய பலம் இல்லை என்றால் இந்த குடும்பம் செழிக்காது. அதேபோல் பாக்கியங்கள் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் வளர்ச்சி இருக்காது. இந்த இரண்டையும் சொல்லுகிற அந்த ஜாதகத்தில் சொல்லக்கூடிய பாவங்கள் என்பது சூரியன் மற்றும் குரு, இவர்கள் இருவருமே நீச்சமாக கூடிய ராசி என்பது துலாமும் மகரமும். இந்த இரண்டு ராசிகள் திதிசூன்யங்களாக வந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் உயர்வுகளுக்கு அதிகமாக கஷ்டப்படுவார்கள். பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன், மற்றவர்களுக்கு கிடையாது. வாழ்க்கையில் உயர்வை எட்டுவதற்கு கஷ்டப்படுவார்கள், பாக்கியங்களை பெறுவதற்கு கஷ்டப்படுவார்கள். இது வாழ்க்கை முழுவதும் இருக்குமா என்றால் அப்படி இருக்காது.
கோச்சாரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதே ராசியில் அங்கே வருகிற பொழுது, அதே ராசியில் அங்கே அந்த கிரகங்கள் வருகிற பொழுது அவர்களுக்கு அந்த பாதிப்பை எல்லாம் தருவார்கள். சோ இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் பெண்கள் எல்லாம் வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கிறார்கள். சோ அந்த வேலைக்கு போகிற இடத்தில் அந்த அலுவலகத்தில் அவர்களுக்கு பதவி உயர்வு வேண்டும், நல்ல தன வருவாய் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுக்கு இருந்தால் கூட இந்த பிரதமை தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டு ராசிகளுமே திதி சூன்யங்களாக வருவதாக இருப்பதால் அவர்களுக்கு அந்த நிலையை எட்டுவதற்கு சிறிது சிரமப்படுவார்கள். அதுவும் அவர்களுக்கு குரு தசை குரு புத்தி நடக்கும் பொழுதும் சரி, சூரிய தசை சூரிய புத்தி நடக்கும் பொழுது, சூரிய தசையில் குரு புத்தி நடந்தாலும் குரு தசையில் சூரிய புத்தி நடந்தாலும் அந்த நேரங்களில் எல்லாம் அவர்களுக்கு அந்த சிரமங்கள் வந்து கொண்டிருக்கும். அதே போல் கோச்சாரத்தில் குரு துலாத்தில் இருந்தாலும் சரி, மகரத்தில் இருந்தாலும் சரி, சூரியன் துலாத்தில் இருந்தாலும் சரி, மகரத்தில் இருந்தாலும் சரி, பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் உருவாகும். சோ இவையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த நவராத்திரி விழாவில் அந்த பெண்கள் தங்கள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்து, அதாவது நிவாரணம் பெற்று குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் நாளான இன்று மகேஸ்வரியை குமாரி ரூபத்தில் வழிபட்டு அவர்கள் சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்பதுதான் இப்படி சொல்வதற்காகத்தான் இன்றைய பதிவையே நான் செய்திருக்கிறேன். ஆகவே இதை பற்றியெல்லாம் இதன் வாழ்நாள் ஃபுல்லா இருக்குமா என்ன கவலைப்பட வேண்டாம். யாருக்கெல்லாம் மகர ராசியும் கும்பராசியும் துலாம் ராசியும் பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த இரண்டு ராசிகளும் பாதிப்பை தரும். சோ இந்த ராசிகளில் உள்ள அந்த அதற்கு உண்டான நீச்சமான கிரகங்களை பலப்படுத்திக் கொள்வதற்காக இந்த சக்தி வழிபாட்டை செய்வது என்பது நல்லது. அதே போல் துலாத்திற்கு அதிபதியானவன் சுக்கிரன், பெண் தெய்வத்தை குறிக்கக்கூடியவன். அதே போல் மகரத்திற்கு அதிபதியானவன் சனி. சோ அங்கும் ஒரு இரண்டும் கலந்தவளாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரம் என்று சொல்லக்கூடிய அந்த பெண் பகுதியை சொல்லக்கூடியவன். ஆகவே இவர்களெல்லாம் இன்று மகேஸ்வரியை, அதாவது ஆதிபராசக்தி, ஆணும் கலந்தவள் பெண்ணுமாகவும் இருப்பவள். ஆதிபராசக்தி என்பது நீங்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் அவள் ஆணுமாகவும் இருப்பாள், பெண்ணுமாகவும் இருப்பாள். அது அர்த்தநாரீஸ்வரம் என்கிற பெண் தத்துவத்தையும் ஆண் தத்துவத்தையும் இணைந்த உருவமாக கருதப்படுகிறது. அதனால்தான் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சனி அலிகிரகம்னு சொல்லுவீங்க. புதனை பார்த்தீங்கன்னாக்க அலிகிரகம். ஏன்னா திருமாலும் விஷ்ணுவும் சேர்ந்த கலவை அங்கே புதனுடைய வீடு. சனியனுடைய வீடு மகம் என்பது மகரம் என்று பார்த்தீர்கள் என்றால் இந்த மகரத்தின் உருவமே இரண்டு உருவம். முதலில் மான் தலையும் பின்பகுதி முதலையின் உடலாகவும் இருக்கக்கூடிய இரண்டு பகுதிகளை உடையது. ஆகவே இந்த இரண்டு தத்துவங்களை உடைய ராசிகள் இவள் சனி மற்றும் சுக்கிரன்.
சுக்கிரன் வீட்டில் தான் சனி உச்சமாகிறார். ஆகவே இந்த தெய்வங்களை, பெண் தெய்வமான இந்த மகேஸ்வரியை இந்த நாளில் முதல் நாளான பிரதமையில் வழிபட்டு ஜாதக தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.